Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அரைச்சி விட்ட பாசிப்பருப்பு சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம வைக்கிற சாம்பார் சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க, லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்குங்க. ஒரே சாம்பார் நமக்கு ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாசிப்பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபேன் ஸ்டவ்வில் சூடாக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் பருப்பு வேகிறதுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். இப்போ பருப்பையும் சேர்த்துக்கலாம் கழுவிட்டு. இப்போ பாசிப்பருப்பு கழுவி நம்ம போட்டாச்சு. இப்போ அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகம், பெருங்காயத்தூள். இப்போ பருப்பு வேகட்டும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி பருப்பு மலர்ந்து வரும்போது நம்ம காயை சேர்த்துக்கிறோன்னா தண்ணி வற்றி இருக்கு பார்த்தீங்களா? நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன், இப்போ வற்றி இருக்குது. அதனால் நம்ம இப்போ தண்ணி நமக்கு வேணும்னா நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் நமக்கு இங்கிட்டு சுடு தண்ணி கொஞ்சம் சூடாக்கி வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு காய் போடும்போது காய் தண்ணி போகும். காயை போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றும்போது காணலைன்னு. அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டே கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் காயை போட்டுட்டு தண்ணி காணலைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ரெண்டாவது நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்கும்போது காய் கண்ணி போகும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. இப்போ நம்ம காயும் சேர்த்துக்கிறோன்னா இப்போ காய் நான் வெட்டி எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ நீங்கள் அந்த காய் எடுத்தாலே போதுங்க. சாம்பாருக்கு இருக்கிற காயை போட்டாலே அதுவே ஒரு சாம்பார் காய் ஆயிரும். பார்த்திங்களா? இப்போ காய் விலையெல்லாம் கூடிடுச்சு. அதுக்காக சாம்பாருக்கும் நம்ம காய் வாங்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து போட்டாலே ஒரு சாம்பார் காய் ஆயிரும். நான் இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய், கேரட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு நீல கீறி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் போட்டுக்கிறலாம். பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் சாம்பாருக்கு. இன்றைக்கி நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் தான். காரத்துக்கு பச்சை மிளகா. இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் காய் போடும்போதே. இப்போ தக்காளி நமக்கு சேர்க்க வேண்டாம். ஏன்னா தக்காளி நம்ம காய் கூட போட்டோமா காய் வேகாது புளிப்புக்கு. அதனால தக்காளி 2 வேக்காடு வேகவும் நமக்கு காய் கொஞ்சம் வேகவும் அப்புறமேல் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகட்டும்.
இப்போ காயில் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ காய் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்குங்க. அரை வேக்காடு காய் வெந்திருக்கும். காரத்துக்கு இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் புளி சேர்த்துக்கலாம். அதாவது அரை நெல்லிக்காய் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம புளி எடுத்துகிட்டு ஒரு தடவை நம்ம கரைச்சி ஊற்றினா போதுங்க. திருப்பி திருப்பி நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்ற வேண்டாம். சாம்பார் ரொம்ப புளிப்பாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பருப்பும் காயும் சேர்ந்தே வேகட்டும். இப்போ சாம்பாரும் அங்கிட்டு காயும் வேகட்டும். நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாங்க. காய் பருப்பு எல்லாமே நமக்கு ஒன்றா வெந்திருக்கு. நான் காய் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் எவ்வளோ நீங்கள் அளவோடு சேர்த்துக்கிட்டா போதுங்க. உங்களுக்கு எவ்வளோ காய் சேர்ப்பீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காயும் நம்ம சேர்த்துக்கிறலாம். கலந்து விட்டுக்கலாம். தாங்க அரைச்சி விட்ட பாசிப்பருப்பு சாம்பார். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ சாம்பார் நல்லா தேங்காய் அரைச்சி விட்டு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான சாம்பாருங்க, பாசிப்பருப்பு அரைச்சி விட்ட சாம்பார். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ கரண்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கடுகு, வெந்தயம், ஜீரகம். இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம்.
இதில் இப்போ லைட்டாக நம்ம தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மல்லி இலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.